முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், மக்கள் போற்றும் மனிதநேயர் டாக்டர் ஹண்டே அவர்களின் தொன்னூற்று ஒன்பதாவது பிறந்த நாள் விழா சென்னை பிராட்வே ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஜெகத்குரு ஆத்மா சைதன்யானந்த் ஜி மகாராஜ வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன், பத்திரிகையாளர் சுபாஷ், முன்னாள் காவல்துறை ஓய்வு மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பிறந்த நாள் விழாவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் ஹண்டே அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மிகப்பெரிய மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திரு சுவாமிஜி அவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் சிறந்த சமூக செயல்பாட்டாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் சிறந்த சமூக சேவையாற்றிய மக்கள் செல்வர் திரு இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய இளைய கட்டபொம்மன் அவர்கள், மதிப்பிற்குரிய ஐயா ஹண்டே அவர்கள் தொடர்ந்து பொது வாழ்க்கையில் எழுபது ஆண்டு காலம் மிக சிறப்பான பணியாற்றிய பெருமை அவரை சாரும். அதே போன்று அவர் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து வருவதாகவும், மருத்துவ ரீதியாகவும் அமைச்சராக இருந்த போதும் பல நன்மைகள் செய்து மக்களுக்கு சேவை புரிந்தவர் என புகழாரம் சூட்டினார். அவர் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து பல நன்மைகள் செய்திட வேண்டும் என பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிறந்த சேவையாற்றிய செயல்பாட்டாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர்.
முடியும். நமக்கு எல்லாருக்குமே அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிறது தான் முடியும் தவிர மற்ற எதுவுமே. வயசிலும் அவர் இன்றும் ஒரு பதினெட்டு வயசு சுறுசுறுப்பான ஒரு மாணவரை போல அவர் இருப்பு என்று சொல்வதால் நமக்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கு.
சில கருத்துக்களை சொல்லி என்னுடைய நன்றியை இந்த அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாட்டு செய்திருக்கக்கூடிய சகோதரர் நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் அதனுடைய நிறுவனர் நண்பர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு உங்கள் கரகோஷங்கள் மூலமாக நன்றி செலுத்த வேண்டும். அவர் இல்லை என்றால் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்காது. எப்பவும் என் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கக்கூடியவர். அது எப்படி நான் நன்றி கடன் தெரிவி தெரிவிக்குவதில் தெரி தெரியவில்லை. இப்போ குறிப்பாக நம்முடைய ஸ்ரீ ஜெகத்குரு ஆத்ம சைதன்யாநாத் ஜி மகாராஜ் அவர்கள் வயதிலே சிறியவராக இருந்தாலும் கூட அவர் ஆன்மீக துறையில் இருக்கிற காரணத்தினாலே நான் தொண்ணூத்தெட்டாவது வயதாக இருந்தாலும் கூட அவருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். ஏனென்றால் நல்ல வகையிலே ஆன்மீகம் வளர்ந்து கொண்டு வந்தால் நிறைய மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ஸ் கூட நமக்கு தேவை இருக்காது. அந்த வகையில் தான் நமக்கு we require such great persons. அந்த மாதிரி அவர் வந்தது எனக்கு பெரிய அதிர்ஷ்டம். அதற்காக நான் என்ன புண்ணியம் செய்திருக்கேன், அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் இங்கே மேடையில் நிறைய நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். நான் காலத்தை க என்னுடைய அருமை கருதி எல்லார் பேரும் சொல்லவில்லை. நல்ல ரொம்ப ஒவ்வொருவரும் பாராட்டி நல்லா பேசியிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஓரிரண்டு மேலோட்டமாக நான் கடந்து வந்த பாதையை வந்து சுருக்கமாக ஒரு ஐந்து மணித்துளிகளுக்குள்ளே முதலிலே நான் வந்து என்னுடைய சிறு ஆஸ்பத்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு, இப்பொழுது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கணக்கு போடுங்க, எழுபத்தி ஆறு ஆண்டுகள் அந்த துறையிலே நான் வைத்தியம் செய்து கொண்டு வருகிறேன். நிறைய குழந்தைகள் அப்போ இல்லை, ஸ்பெஷலிஸ்டே கிடையாது, ஜாஸ்தி பீடியாட்ரிஷியன் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. நிறைய குழந்தைகள் தான் வருவாங்க. குழந்தைகளுக்கு வைத்தியம் பண்ணியிருக்கிறேன். ஒரு நிகழ்ச்சி நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். திடீரென்று இரவு அப்பா எனக்கு க திருமணமாகி ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் இருக்கும். மருத்துவமனை கீழே மேலே நான் படுத்து கொண்டிருக்கிறேன். தடதட என்று கதவு தட்டினார்கள். கீழே வந்தேன். வந்த உடனே ஒரு ஒன்பது மாத குழந்தை, நல்ல காய்ச்சல்னால வலி வலி, அது ஃபெப்ரைல் ஃபிட்ஸ் என்று சொல்வார்கள். அது வந்தது. உடனே நான் மருந்தெல்லாம் கொடுத்து சில இன்ஜெக்ஷன் ஒன்று அந்த காலத்தில் போட்டு நீங்கள் அழிச்சிட்டு போ. அப்போ அவங்க சொன்னாங்க, மருந்து கூட நீங்களே ஊற்றினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு. நான் என்னுடைய மனைவி, இப்போ நமக்கு திருமணமாகி எழுபத்தி ஒரு வருஷம், அவள் வரல இந்த நிகழ்ச்சிக்கு. என்னுடைய தங்கைமார்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறார்கள். ருக்மிணி விமலா வந்திருக்கிறார்கள். என்னுடைய மகன் விஸ்வநாதன் டாக்டர் அவங்க அமெரிக்கா வந்திருக்கார். ஆனால் அவள் வரல. ஏன்னா அவளுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயது, ஹார்ட் பேஷண்ட். அவள் உடனடியே கீழே வந்து அந்த குழந்தைய மடியில் வைத்து பாலாடையில் பாலாடை எப்போ வைத்து கொண்டிருப்பேன் பக்கத்தில், குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு பாலாடையில் மருந்து ஊற்றி குணமாயிடுச்சு. அது போனாங்க. இது நடந்து இது நடந்து சில பல அதுக்கு அப்புறம் அரசியல் இல்லை. அப்புறம் அறுபத்தி நாலு சுயேட்சையாக ஜெயிச்சு அறுபத்தேழு பேர் அண்ணாவும் ராஜாஜி சேர்ந்து பூங்கா நகர் தொகுதியில் இப்படி பல எம்எல்ஏ ஆகி அப்போ கலைஞர் வந்து முதலமைச்சர். நான் கடுமையாக அவரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ எனக்கு அங்கே நான் வசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு டிஎம்கே தொகுதியினுடைய செயலாளர் அவர் வந்து எல்லா கருப்பு சிகப்பு டிஎம்கே வர்ணத்தில் ஒரு திருமண கார்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்கள் இந்த திருமணத்துக்கு வரணும்னு சொன்னாங்க. நான் நான் சொன்னேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமை தாங்கிறார்கள், நான் அப்போசிஷனில் இருக்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் காப்பாற்றி அந்த குழந்தை தான் இந்த மன இந்த இந்த பிரைட் பிரைட் மணமகள் அப்படின்னு சொல்லும்போது, ஐ எனக்கு இங்கே ஆகாசத்துக்கு நான் கட்டாயம் வரேன்னு சொன்னேன். சொன்ன உடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அது அதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி. அது எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் கூட அந்த அந்த மனநிறைவு வராது. நான் வந்து உட்கார்ந்தேன். அப்போ ஆற்காட் வீராசாமி அவர் எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருக்கும்போது நான் மேற்சபையில் இருக்கிறேன். அவர் எலக்ட்ரிசிட்டி போர்டில் டைப்பிஸ்ட். அவருக்கு நான் நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கேன். அவரும் அப்போ அமைச்சராக இருந்து கலைஞரும் ஆற்காட் வீராசாமி வந்து மேடையில் வரும்போது என்ன பார்த்தாங்க, என்ன இந்த அண்டே இங்கே இவங்க வந்திருக்காரு. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த பொண்ணு வந்து சீக்கா இருக்கும்போது அவர் தான் வைத்தியம் பண்ணி. அப்போ உடனே கலைஞர் வந்து நான் எதிர்கட்சின்னு பார்க்காம என்ன ஆற்காட் வீராசாமி கீழே வந்து கலைஞர் உங்களை மேடைக்கு வர சொல்ல சொன்னாருன்னு சொன்ன வந்து வந்து அவர் எனக்கு சர்ப்ரைஸ்டு. எப்போ அவர் தான் தாலி எடுத்து கொடுக்கணும். அவர் திடீர்னு வழக்கத்துக்கு மாறாக இந்த பெண்மணியை காப்பாற்றிய ஹண்டே அவர்கள் தாலி எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இது ஒரு ஒரு என்னுடைய ம மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி பல பல நிகழ்ச்சி. இனி கூட நீங்கள் நான் சொன்னேன், அங்கே ஒரு ம மருத்துவர் வந்திருந்தார். அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது அது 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 நிறைய கதைகள், அதை விட்டுடுங்க. நான் இன்னொன்று கடைசியாக, ஏன்னா ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, அது வந்து யார் ரொம்ப சாதிப்பதே ரொம்ப கஷ்டம். நான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சில நேரத்தில் நான் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுப்பேன். என்கிட்ட ஒரு பழக்கம், எந்த தலைவரையும் நான் ரொம்ப ஓவராக புகழ்ந்து பேசுறது கிடையாது.
எனக்கு வந்து மானசீகமாக நான் ரொம்ப ஒரு பெரிய மனிதனாக நினைப்பது டாக்டர் அம்பேத்கர். அவர் தான் எனக்கு, அவருக்கு மேலே எனக்கு தலைவரே கிடையாது மனசில். ஆனால் யாரையும் பர்சனலாக புகழ்றது கிடையாது. அங்கே டேஞ்சர் இருக்குது, இங்கே ஆபத்து இருக்குது எல்லாம் சொல்லுவேன். அவருக்கு அவருக்கு திடீர்னு மயக்கம் வந்துடுச்சு தஞ்சாவூர் தஞ்சையில் கோவிலில். பிறகு ஆஸ்பத்திரியில், அப்போலோ ஆஸ்பத்திரி, அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு பர்மிஷன் பர்மிஷன் கொடுத்தது நான். நிறைய பேருக்கு தெரியாது. அது அந்த ஆசான் மெமோரியல் அந்த ஹாஸ்பிட்டல் மீது கல்லெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாஞ்சில் மனோகர்னு அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க கேரளத்துக்கார மலையாளி. அப்புறம் நானும் ஆரம்பிரை கூப்பிட்டு தலைவரை பார்த்து அதுக்கு பர்மிஷன், அதுக்கு பேருக்கு அதுக்கு கதை, அது not relevant. இப்போ நான் சொல்ல வர்றது, அங்கே மருத்துவமனையில் சேர்த்தாச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ரொம்ப சீரியஸ் ஆகிடுது. நிறைய அதுக்காக நிறைய பண்ணியிருக்கேன். அது நிறைய விஷயம். ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் சொல்கிறேன். எல்லாம் முடித்து டாக்டர் பி சி ரெட்டி அவர் வீட்டுக்கே வந்தார் மூணு தடவை, ரெண்டு தடவை. நீங்கள் அவரை எப்படியாவது அழைச்சின்னு போகணும், அவருக்கே பயந்துட்டார், இங்கே ஏதாவது ஆபத்து ஆச்சுன்னா என்ன. ஸோ அதுக்கு வந்து ஒரு டாக்டர் எனக்கு தெரியாமல் ஒரு ஸ்பெஷல் என் என்னுடைய சப்பார்டினேட், நான் மினிஸ்டர், அவர் எனக்கு தெரியாத இந்த ஃபைலில் it is dangerous to take him in the airplane, he may collapse, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். ஸோ நான் அப்புறம் ரெண்டு பெரிய கார்டியாலஜிஸ்ட்டை கூப்பிட்டு கேட்டேன், அதை கொஞ்சம் அமெண்ட் பண்ணுங்க. அந்த ஏரோப்ளேன் வந்து ஒரு மருத்துவமனையாக மாற்றினால் அழைச்சிட்டு போக முடியுன்ற மாதிரியாக அதை ஃபைலில் போட்டு, ஏன்னா நம்ம நாளைக்கு நமக்கு ரிஸ்க் இல்லையா. என்ன பண்ணேன்னா அந்த ஏரோப்ளேனை அதை வந்து ஒரு மருத்துவமனையாக அதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டு நீங்கள் யாராலும் கற்பனை கூட பண்ண முடியாது. என்னுடைய நிறைய தடவை என்னுடைய மனைவி சொல்வா, உங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டதை விட நீங்கள் அவரை நல்லா கவனிச்சிருக்கீங்க அப்படின்னு. எனக்கு அது என்ன ச சர்டிஃபிகேட்டாக நல்ல சர்டிஃபிகேட்டாக எனக்கு தெரியல சொல்லியிருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்புறம் அந்த
இதோடு மூன்றாவது ஆண்டு எங்கள் குடும்பத்தினுடைய பிதாமகர், எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்துக்கும் மேலான உறவு ஹெச்பி ஹண்டே அவர்களுடைய பிறந்த நாள். தொண்ணூற்றி ஒன்பது வயது என்று கூறுகிறார்கள். எனக்கென்னவோ தெரியவில்லை, நானும் நூறு ஆண்டுகள் கழிந்தும் இப்படியே இருப்பேன் என்று ஒரு ஆசை வந்துள்ளது அவரை பார்க்கும் பொழுது. ஏனென்றால் சேவை என்பதற்கு வயதில்லை, முயற்சி என்பதற்கு வயதில்லை, வெற்றி என்பதற்கு வயதில்லை, விழிப்புணர்வு என்பதற்கு வயதில்லை. அதனால் ஹண்டே அவர்களுக்கு வயதில்லை. வயது என்பது அது உடல் சார்ந்த ஒரு விஷயம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்னை பொறுத்தவரையில் நான் போன வருடம் பிறந்தநாள் விழாவுக்கு எப்படி பார்த்தேனோ, அதற்கு முந்தின வருடம் எப்படி பார்த்தேனோ அதே போல்தான் ஆடை மட்டும்தான். போன தடவை ப்ளூ கலர்ல கோட்டு போட்டிருந்தாரு, இந்த தடவை எல்லோ கலர்ல கோட்டு போட்டிருக்காரு. அவ்வளவுதானே தவிர்த்து வேறு எந்த மாற்றத்தையும் நான் காணவில்லை. அவர்கள் மருத்துவமனைக்கு நான் சென்றிருந்தேன். அப்பொழுது என்னை எப்படி அரவணைத்தாரோ அதே அரவணைப்பு, அதே பாசம், அதே பண்பு. மிக நீண்ட காலம், நெடிய காலம் தமிழக அரசியலிலும் தமிழக வரலாற்றிலும் மிகப்பெரிய அளவு கோலோச்சி கொண்டிருந்த ஒரு உத்தம மனிதரின் முன்னால் நாம் நிற்கிறோம் என்பதை நினைக்கும் பொழுது மிகப்பெரிய பெருமை. அவருடைய வாழ்வு நமக்கு வாழ்க்கையாக பாடமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்கிறான் என்பதை குறித்து இந்த சமுதாயம் அவர்களை அங்கீகரிக்கிறது. இந்த சமுதாயத்தில் ஹண்டே அவர்கள் எப்படி வாழ்கிறார் என்பது நமக்கு பாடம். நான் சென்ற ஆண்டு இதே மேடையில் கேட்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு உத்தரவு தாங்க, உங்களுடைய பயோகிராஃபி எப்படியாவது நான் எழுதணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு என்பதை எடுக்கும் பொழுது இவர் தனி மனிதர் அல்ல என்பது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது. அரசியல் பின்புலம் என்பதை தாண்டி இன்றைய தினம் இருக்கக்கூடிய பாரத பிரதமருக்கும் ஆலோசகராக இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமும் கூட. இன்றைய தினம் தொண்ணூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் மட்டுமல்ல, வந்தே மாதர பாடலுக்கான நூற்றி ஐம்பதாவது ஆண்டு தேசிய நிகழ்வுடன் கூடிய ஒரு பிறந்த நாள் விழாவை பார்க்கும் பொழுது ஆச்சரியம் அதிசயம் அடைகின்றேன். ஹண்டே அவர்களுடைய வாழ்வு பாடத்திட்டங்களில் வர வேண்டும். யார் யாருடைய பாடத்திட்டங்கள் எல்லாம் வருகின்றது. தமிழ்நாடு அரசுக்கு அது தகுந்து எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக நாங்கள் போன வாரம் எழுதி அனுப்பியிருந்தோம். அந்த கடிதத்தை நான் நாளை நாளை மறுநாள் அவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒரு மனிதன் இத்தகைய அரசியலிலும் எல்லா எதிர்கட்சிகளாலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நண்பர் நபர், எல்லா ஆட்சியாளர்களாலும் பாராட்டப்படும். அது எப்படி இருக்க முடியும் என்பது ஒரு பெரிய அதிசயம். காலையில் அனைவரும் எழுவதற்கு முன்பால் எழுவதும், உடனடியாக கிளினிக் வந்து எல்லாரையும் பார்க்கறதும், பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதும், அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்காரு. நான்